சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி நகைக்கடன் வைத்திருக்கும் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தற்போது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி முழுசாக தெரிஞ்சுக்க போகிறோம் ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம் வங்கிகளில் நகைக்கடன் வாங்கியவர்கள் முழு தொகையும் செலுத்த முடியாமல் வட்டியை மட்டும் செலுத்தி வந்து அசலை கட்ட முடியாமல் நகையை மீட்க முடியாத நிலை இருந்து வந்த நிலையில் அவர்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகையை இந்திய ரிசர்வ் வங்கி தற்போது கொண்டு வர உள்ளது இந்த புதிய சலுகையின்படி வீடு வாகன கடன் போலவே இஎம்ஐ எனப்படும் மாத தவணை முறை விரைவில் நகைக்கடனுக்கும் கொண்டு வரப்படவுள்ளது நகைக்கடனில் வட்டி மற்றும் அசலை கணக்கிட்டு இஎம்ஐயில் அதாவது மாதத்தவணையில் திருப்பி செலுத்தும் வசதியை ஏற்படுத்த வங்கிகள் தங்க நகைக்கடன் நிறுவனங்கள் தயாராகி வருகின்றன இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற உள்ளனர் தங்க நகைகள் மீதான கடன் வணிகத்தில் உள்ள குறைபாடுகள் நடைபெறும் மோசடிகள் குறித்து ரிசர்வ் வங்கி மேலும் அண்மையில் கவலை தெரிவித்தது இந்த நிலையில் கடந்த செப்டம்பர் முப்பதாம் தேதி இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட சுற்றறிக்கையில் தங்க நகை கடன் தொகை நகை மதிப்பீடு நகை ஏலத்தில் வெளிப்படத்தன்மை நகைக்கு இணையான கடன் தொகை விகிதம் ஒரே அடமான கடன் மீது கூடுதல் கடன் ஆகியவற்றில் பல குறைபாடுகள் தெரிய வந்திருப்பதாக அதில் கூறப்பட்டது இந்த புதிய முறையின் கீழ் நகை கடன் பெற்றவர்கள் அசல் மற்றும் வட்டி இரண்டையும் சமமான மாதாந்திர தவணை கணக்கில் இஎம்ஐ கடன் காலத்தின் தொடக்கத்திலிருந்து செலுத்த வேண்டியிருக்கும் தங்க நகைக்கடன்களை ட்ரெம் லோன்களாக வழங்குவது குறித்து வங்கிகள் மற்றும் நகைக்கடன் வழங்கும் நிதி நிறுவனங்கள் ஆலோசித்து வந்தன இதனைத் தொடர்ந்து நகைக்கடன் வணிகத்தில் புதிய வசதியாக இஎம்ஐ திட்டத்தை அறிமுகம் செய்ய வங்கிகள் நகைக்கடன் நிறுவனங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளன இதன்படி பெறப்படும் நகைக்கடனுக்கு வட்டியை மட்டும் கட்டாமல் குறிப்பிட்ட காலத்தை தேர்வு செய்து வீடு வாகன கடன் போல அசலில் குறிப்பிட்ட தொகையையும் சேர்த்து மாதத்தவணையில் கட்டலாம் இதனால் குறிப்பிட்ட ஆண்டுகளில் நகை கடன் அடைவதுடன் அசலை கட்ட முடியாமல் நகைகள் விடப்படுவது தவிர்க்கப்படும் என்பதால் வாடிக்கையாளர்களுக்கு நன்மை ஏற்படும் இதன் மூலம் நகை கடன் உள்ளவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்